வணக்கம், big topic with Karthick MaayaKumar. வன விலங்குகளை பாதுகாப்பாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஜூல அடைச்சிருந்தோம். அந்த ஜூக்குள்ள புகுந்த ரஷ்யன் சோல்ஜர்ஸ்லாம் அந்த விலங்குகளை அடிச்சு சாப்பிட்டாங்க. மனுஷங்களா அவங்க, அது எதுன்னு யுக்ரைன் வாலண்டியர்ஸ் மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல இருக்க உண்மைத்தன்மை என்ன, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். கிழக்கு யுக்ரைன் ரஷ்யாவோட பிரதான டார்கெட் பகுதியை பார்த்தீங்கன்னா அதுதான். அவங்க நினைச்ச மாதிரியே நான்கு நிலப்பரப்புகளை கைப்பற்றி ரஷ்யாவோடு இணைச்சதா அறிவிச்ச முடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த நான்கு நிலப்பரப்புகளை அமைதியாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் ட்விஸ்ட்டு, அமைதி கிடையாது. தொடர்ந்து யுக்ரைனிய படையினர் இழந்த நிலங்களை மீட்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உயிரை கொடுத்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரஷ்யன்ஸும் சும்மா விடுற மாதிரி தெரியல. நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களோட இலக்குகளில் ஜெயிச்சிருக்கோம், அதை அவ்வளோ சீக்கிரம் உங்ககிட்ட தூக்கி கொடுத்துருவோமா, நாங்கள் விட மாட்டோம்னு அவங்களும் ஒரு பக்கம் போரிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு தரப்புல இருந்தும் வீரியமான சண்டைன்றது உச்சத்தை எட்டிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ரஷ்யன்ஸ்லாம் இந்த வன விலங்குகள் இருக்குல்ல, ஜூக்கல்ல அடைக்கப்பட்டிருக்க வன விலங்குகள், அது எல்லாத்தையும் சாப்பிட்ருக்காங்க. இங்கே இருந்தப்ப அவங்களுக்கு உணவு நெருக்கடி இருந்த நேரத்தில் ஃபுல்லாக இங்கே இருக்க விலங்குகளை அடித்து சாப்பிட்ருக்கிறதா பெரிய குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த விவகாரம் ஆரம்பித்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்டர்ன் டானட்ஸ்க் ரீஜனில் இருக்க யாம்பில் அப்படின்ற ஒரு கிராமம். இந்த கிராமத்தை ரஷ்யன்ஸ் ஆரம்பத்தில் ஆக்கிரமிச்சிட்டாங்க. ஆக்கிரமிச்சு அந்த இடத்த முழுக்க முழுக்க தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அந்த யாம்பில் கிராமத்துக்குள்ளே தான் அந்த குறிப்பிட்ட ஜூ இருக்கு, யாம்பில் ஜூவும் இருக்கு. கடந்த செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி வாக்கில் யுக்ரைனியர்கள் ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்து அந்த யாம்பில் கிராமத்தை மீட்டுட்டாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த கிராமம் இருந்தது ரஷ்யன்ஸ் கைவசம். இவங்க மீட்ட பிற்பாடு என்ன பண்றாங்க, சோதனை பணிகளை ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி என்னென்ன பொருட்கள் இங்கே இருந்துச்சு, இப்போ என்னென்ன இருக்கு, இதுக்கு முன்னாடி எங்கெங்க வீடுகள் நல்லா இருந்துச்சு, இப்போ எது எதெல்லாம் அழிக்கப்பட்டிருக்கு, இந்த பகுதியில் எத்தனை மக்கள் மிஞ்சி இருக்காங்க, எத்தனை மக்கள் வெளியேறி இருக்காங்க, அது இதுன்னு எல்லா விஷயங்கள் சார்ந்த சோதனையை யுக்ரைனிய ராணுவ வீரர்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக பத்து நாட்கள் வரைக்கும் இந்த சோதனை போயிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் பத்தாவது நாள் கழிச்சு தன்னார்வலர்களை, வாலண்டியர்ஸை உள்ளடக்கணும் ஒரு மீட்பு குழு அந்த ஸ்பாட்டுக்கு வருது. இந்த வாலண்டியர்ஸ் டீம் வந்ததுக்கான காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த யாம்பில் ஜூ சொன்ன பாருங்க, அந்த ஜூக்குள்ள இதுக்கு முன்னாடி இருந்த விலங்குகள் அப்படியே இருக்கா, பறவைகள் அப்படியே இருக்கா, இல்லைன்னா அதுல எத்தனை குறைஞ்சிருக்கு, ரஷ்யன்ஸ் ஏதாவது பண்ணியிருப்பாங்களா, அது இதுன்னு பல்வேறு சந்தேக கண்ணில் தான் அவங்க அங்கே வந்திருந்தாங்களே இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு. இந்த யாம்பில் ஜூ கிட்ட நெருங்கிட்டாங்க. இந்த வளாகம் இருக்குல்ல, என்ட்ரன்ஸு, அதுக்கு வெளியவே நிறைய விலங்குகளோட எலும்புகள் இருந்திருக்கு. அதுலேயும் ஒரு சில விலங்குகளோட எலும்புகளில் பார்த்தீங்கன்னா இந்த சதை பற்று இருக்குல்ல, இது அப்படியே அங்கங்கே கொஞ்சம் திட்டு திட்டா இருந்திருக்கு. இவங்க ஆரம்பத்தில் என்ன நினைச்சிட்டாங்க, சரி ஏதோ ஒன்று ரெண்டு அனிமல் இது போல இறந்து போயிருக்கோம், உணவுன்றது பெருசாக கிடைக்காம மற்றதெல்லாம் உயிரோடு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூவோட என்ட்ரன்ஸை ஓப்பன் பண்ணி உள்ளே போயிருக்காங்க. உள்ளே அவங்க போக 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 அங்கங்கே பார்த்தீங்கன்னா இது போல விலங்குகளோட எலும்புகள் இருந்திருக்கு.
இவங்க பார்த்து பார்த்து ஷாக் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க அதை. ஓகே, இதுக்கு முன்னாடி இங்கே பாதுகாப்பாக இருந்த விலங்குகள்லாம் இங்கே ஒன்று ஒன்றா உயிரிழந்திருக்கு. கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அந்த ஜூவில் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு, விலங்குகளும் பறவைகளும் சார்ந்து. இது இயற்கையாக நடந்த மாதிரி தெரியலன்னு அவங்க அதிர்ந்து போகிறாங்க. இந்த அதிர்ச்சியோடவே ஒட்டுமொத்த ஜூவையும் சல்லடை போட்டு ஜலிக்கிறாங்க. அதில் கடைசியாக அவங்க நம்பர்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது எந்த அளவுக்கு விலங்குகள் பறவைகள் இங்கே காணா போயிருக்கு, எந்த அளவுக்கு எஞ்சி இருக்கு, இது சார்ந்த ஒரு பட்டியல் தான் தயாராச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒட்டகங்கள் மிஸ்ஸிங், ஒரு கங்காரு மிஸ்ஸிங், ஒரு காட்டெருமை பைசன் அதுவும் மிஸ்ஸிங், பன்றி குட்டிகளை உள்ள வளர்த்துட்டு இருந்திருக்காங்க அதுவும் மிஸ்ஸிங், பறவைகள் ஓநாய்கள்னு இத்தனை உயிரினங்கள் மிஸ் ஆயிருக்கு. இந்த பட்டியலை பார்த்தா அவங்க இந்த வெளியில கிடக்குதுன்னு சொன்ன பாருங்க எலும்பு கூடுகள்லாம், அதை சார்ந்து ஒப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பட்டியல இருக்க விலங்குகள் தான் இதுவான்னு சொல்லிட்டு கடைசியில பார்த்தா எஸ், இவங்க எது எதெல்லாம் செத்து போனதை நினைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்களோ அது எல்லாமே இந்த பட்டியலில் இருந்திருக்கு. இதுக்கப்புறம் தான் அந்த எலும்புகள் எச்சங்கள் சார்ந்து ஆய்வை மேற்கொள்றாங்க அந்த வாலண்டியர்ஸ் குரூப். அந்த ஆய்வு முடிவில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப பேனிக்காக சொன்னாங்க அந்த விஷயத்த. இது போல ரஷ்ய மிருகங்களால இங்க ஜூல இருந்த விலங்குகள் வேட்டையாடப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. எவ்வளோ பெரிய அலிகேஷன் பாருங்க. ஆக்சுவலா இது ஜூல இருந்த விலங்குகள் இப்படி ஆனதுக்கு காரணமே ரஷ்ய வீரர்கள்னு சொல்றாங்கன்னா சாதாரண விஷயம்லாம் கிடையாதுங்க இது. ஆக்சுவலா இப்போ இருக்க ரஷ்ய தரப்புல இருந்து விளக்கம் வரல, ஆனா வரும், எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த விஷயம் இப்பதான் பூதாகரமா கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு. இந்த பேனிக்கோடு சொல்ற விஷயம் இதோட நிக்கலங்க. இவங்க அதை சார்ந்தும் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க இந்த தன்னார்வலர்கள். அதுல ஸ்பெசிஃபிக்கா பாத்தீங்கன்னா, நாங்கள்லாம் இங்க இருக்கிற அந்த விலங்குகளையும் பறவைகளையும் நீப்ரோ பகுதியில வச்சு அவ்வளோ பராமரிச்சோம். குட்டிங்களா அதுங்க வரதுல இருந்தே நாங்க ஃபுல்லா அதை பார்த்து பராமரிச்சுக்கிட்டு இருந்தோம். பார்த்து பார்த்து ஒவ்வொரு உயிரினத்தையும் நாங்கள் வளர்த்துக்கிட்டு இருந்தோம். அதை போய் சாகடிச்சு சாப்பிட ரஷ்யன்ஸ்க்கு எப்படிதான் மனசு வந்துச்சோ தெரியல. ரஷ்யர்கள் காட்டு மிராண்டிகள் அப்படின்றது திரும்ப ஒரு முறை நிரூபணமாகியிருக்குன்னு அவங்க கதறினபடியே பேச ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலாக ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க, ரஷ்யா தான் இப்போ யுக்ரைனுக்கு இருக்க மிகப்பெரிய எதிரியே. அந்த எதிரியை வீழ்த்தணும்னா இந்த வார் ஃபீல்டில் உடம்பை பயன்படுத்தி போடுற சண்டை இருக்கு பார்த்தீங்களா, இதை தாண்டியும் உள சண்டைன்னு ஒன்று இருக்கும். இந்த சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் இருக்குல்ல, இதோட ஆரம்ப புள்ளின்னு வச்சுக்கோங்க, அப்பதான் புரியும் உங்களுக்கு தெளிவா. அப்பேற்பட்ட சண்டையில ஒரு தரப்பு ஜெயிக்கணும்னா குற்றச்சாட்டுகளை அடுக்கிக்கிட்டே இருக்கணும். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை பெரிதா அவங்க காட்டணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த சைக்காலஜிக்கல் வார்ஃபேர்ல அவங்களால பெருசா சோபிக்க முடியும். ஸோ இந்த ஒரு குற்றச்சாட்டும் ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேரோட ஆரம்ப புள்ளி அப்படின்னு பல பேரும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த பக்கம் என்னென்ன சொல்றாங்க நான் சொல்லிட்டேன் உங்ககிட்ட, ஆப்போசிட்ல இருக்கணும் என்ன சொல்றான்னு சொன்னதுல உங்களுக்கு தெளிவான புரிதல் கிடைக்கும். அதனால இந்த விஷயத்துக்கூடியே அதையே சேர்த்து சொல்லியிருக்கேன். ஓகே, இந்த ஜூல இருந்த எல்லா உயிரினங்களையும் ரஷ்ய வீரர்கள் சாப்பிட்டுட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு அந்த தன்னார்வலர்கள் டீமே சொல்லிட்டாங்க, இல்ல இங்க எஞ்சி ஒரு சில உயிரினங்கள் உயிரோடு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்படி எஞ்சி இருக்க உயிரினங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் திரும்பவும் நீப்ரோ கொண்டு போயிட்டு அங்க வச்சு பராமரிப்பு பணி ஆரம்பிக்க போறாங்களாம். சைக்கிள் மாதிரி வருது பாருங்க. முதல்ல இதே போலதான் நீப்ரோல வச்சு பராமரிச்சு இங்க கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இப்ப இங்க உயிரோடு எஞ்சிருக்க விலங்குகளையும் திரும்ப அவங்க கொண்டு போறாங்க நீப்ரோவுக்கு. இந்த யாம்பிள் ஜூ இருக்குல்லங்க, இது திரும்பவும் சீரமைக்கப்பட்டு, ஏன்னா உள்ள கொஞ்சம் டேமேஜஸ் அதிகமா இருக்குன்றாங்க. ஏன்னா ரஷ்யன்ஸோட கட்டுப்பாடுல இருக்கும்போது நிறைய மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கான். ஸோ இந்த ஜூ திரும்பவும் மீள் கட்டமைப்பு செய்யப்பட்டு சீரான பிறகு இங்க நீப்ரோல கொண்டு போகப்பட்ட எல்லா உயிரினங்களையும் நாங்க திரும்பவும் இங்கே கொண்டு வந்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த தன்னார்வலர்கள். அண்ட் தங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்க போகுது அது சார்ந்தும் இவங்க ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது மிகப்பெரிய குற்றம் ஒன்று நடந்திருப்பதற்கான முகாந்திரம் இருக்கு. பாதுகாக்கப்பட வேண்டிய உயிரினத்தையே ரஷ்யன்ஸ் இப்படி கொன்னு சாப்பிட்டுருக்காங்க, இதெல்லாம் மன்னிக்க முடியாத குற்றம். ரஷ்ய வீரர்களுக்கு எதிராக நாங்க ஆதாரங்களை திரட்ட போறோம். அந்த ஆதாரங்களை திரட்டி யாம்பிள் ஜூவோட மூல முடுக்குகள்லையும் இந்த ஆதார திரட்டல் பணி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல மட்டும் ரஷ்யன்ஸ்க்கு எதிரான எவிடன்ஸ் சாலிடா கிடைச்சிருச்சு அப்படின்னா நாங்க கேஸை ஃபைல் பண்ணுவோம் அப்படின்றாங்க. கேஸை ஃபைல் பண்ணலாம், ஆனா விசாரணைக்கு யார் வருவா, எங்க நடக்கும், முதல்ல எப்படி அவங்கள பிடிப்பாங்க, யார் அது காரணம்னு நினைக்கிறப்ப எனக்கு தலை சுத்துது. இவங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாங்களா என்னன்னு எனக்கு புரியல மக்களே. சரி, ஓகே, ஃபர்தரா பார்க்கலாமே. இந்த ஆதாரங்களை திரட்டுற பணின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இதுல என்னென்ன ஆதாரங்கள் சார்ந்து இந்த தன்னார்வலர்கள் போக போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமைக்கிறதுக்கு எதனா பாத்திரங்களை பயன்படுத்தியிருந்தாங்களா இந்த ரஷ்யன்ஸ் அந்த குறிப்பிட்ட ஜூக்குள்ள, அதை தேட போறாங்களா. ரஷ்யன்ஸ் உள்ள வரும்போதே சமையல் சார்ந்த எதனா பொருட்களை அவங்க கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா உள்ள அவங்க வெட்டின பிற்பாடு அந்த உயிரினங்களை அந்த பாத்திரத்து மேல வச்சு சமைச்சிருக்கலாம். மேபி அது போல ஒரு பாத்திரம் கிடைச்சதுன்னா அது ஒரு பெரிய எவிடன்ஸா இருக்கும். ரெண்டாவது, ஒரு வேளை ரஷ்யன்ஸ் பாத்திரங்களை பயன்படுத்தாம சமைச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த அனல் மேல வாட்டுறதுக்காக தீ மூட்டுவாங்களே, இது போல ஏதாவது தீ அந்த குறிப்பிட்ட ஜூ சார்ந்து மூட்டப்பட்டிருக்கா, அந்த ஸ்பாட் எங்கன்னா கண்ணில் கிடைக்குதா, அதை தேடியே போய்கிட்டு இருக்காங்க. அண்ட் மூணாவது பார்த்தீங்கன்னா, இந்த ஜூ சார்ந்து நிறைய எலும்புகள்லாம் இருந்துச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அதை ஆய்வுக்கு உட்படுத்தி ஆயுதங்கள் ஏதாவது அந்த விலங்குகள் மேலே பயன்படுத்தப்பட்டிருக்கா, ஏன்னா அந்த சதையை கிழிச்ச விதம் அப்படின்னா எலும்பு மேலே எங்கன்னா ஊண்டு ஏற்பட்டிருக்கலாம். இது போல மார்க்கை பேஸா வச்சு ஆயுதங்கள் பயன்படுத்தி இருந்தா அதுக்கான ஆதாரம் கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த முயற்சியும் கையில் எடுக்கிறாங்களாம். அண்ட் நாலாவதா பார்த்தீங்கன்னா, இந்த விலங்குகளோட தோல் இருக்குல்ல, ஆக்சுவலாக அதை சாப்பிட்ருக்க வாய்ப்பு இல்லை. ஒன்று அவங்க கையோடு கொண்டு போயிருக்கணும், இல்லைன்னா அந்த ஜூக்குள்ளேயே எங்கன்னா அவங்க தூக்கி போட்டிருக்கணும். இப்படி விலங்குகளோட தோலும் பறவைகளோட இறகுகளும், ஏன்னா இறகுகளை பிச்சை பிற்பாடு தான் அந்த பறவைகளை உண்டிருப்பாங்க. ஸோ இதனால தான் இந்த எவிடன்ஸையும் தேடுறாங்களா, இது எங்கன்னா ஜூவில் போட்டு போயிருக்காங்களான்னு சொல்லிட்டு. இத்தனை எவிடன்ஸ்ல ஏதாவது ஒன்று சாலிடாக கையில் கிடைச்சாலும் நாங்கள் கேஸை ஃபைல் பண்ணுவோன்றாங்க. யுக்ரைன் வாலண்டியர்ஸ் தரப்புல இருந்து இப்போ ஏற்பட்ட ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டதும், இந்த ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருப்பாங்களே பல பேரும், அவங்க பயங்கரமா விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த குற்றச்சாட்டுகளையே. என்ன சொல்றாங்க, என்னங்க இதெல்லாம் நீங்க தேடி அலையிறேன்னு சொல்றீங்க, ஆதாரங்கள் அதுன்னு சொல்லிட்டு விட்டா ரஷ்ய ராணுவ வீரர்கள் அங்க மலம் போயிருப்பாங்களே, அது வரைக்கும் போயிட்டு ஆதாரங்கள் தேடிக்கும் போல இருக்கு. ஏன்னா அதுல இருக்குமே பார்ட்டிகல்ஸ், அந்த உயிரை சாப்பிட்டு இருந்தாங்கன்னா அதோட எச்சங்கள் இருக்குமே. இதெல்லாமா பண்ணுவீங்க? ஆக்சுவலா வார்ஃபீல்டுன்னு வந்துருச்சுன்னா உயிர் பிழைக்க என்னென்ன தேவையோ அதை எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் பண்ணுவாங்க. இப்போ இதுவே ரஷ்யாக்குள்ள யுக்ரைனர்கள் படையெடுத்து வந்து ரஷ்யால இருக்க ஒரு ஜூவை இவங்க கேப்சர் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு உணவு நெருக்கடி ஏற்படுற நேரத்துல இது போல கண்ணில் தென்படுற விலங்குகளை அவங்க அடிச்சு சாப்பிட நேரிடும். இது சர்வைவல், ஓகேவா? பல நாட்கள் நீண்டு போற வார் ஃபீல்டுல சர்வே பண்ணியிருக்கிறது பெரிய விஷயம். இதை கூட மேபி ரஷ்யன்ஸ் பண்ணிருக்கலாம்னு சொல்றாங்க. கேரண்டியா அவங்க தான் பண்ணாங்கன்னு சொல்ல, மேபி அவங்க பண்ணிருக்கலாம். இதை தப்புன்னு எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கறாங்க. ரஷ்ய ஆதரவாளர்கள் சொல்றது இப்படி இருக்கு. அப்படியே பேரலா எந்த பக்கம் வாங்க, யுக்ரைனிய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, முழுசா சீனர்களா மாறி நிக்கிற ரஷ்யர்களை பார் அப்படின்றாங்க. அதாவது சீனர்கள் எதுக்கு ஃபேமஸோ இல்லையோ, இந்த காட்டு விலங்குகளை அடிச்சு சாப்பிட்றதுல செம ஃபேமஸ். அதுவும் கொரோனா ஸ்ப்ரெடிங் ஏற்பட்டுச்சு பாருங்க, அந்த டைம்ல பல பேருமே ப்ளேம் பண்ணது, ஏன்பா சீனர்கள் கண்ட கண்ட விலங்குகளை அடிச்சு சாப்பிட்டதுக்கு உலகம் முழுக்க நாம கையை கழுவிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு, கொரோனா வைரஸ் உள்ள போகாம இருக்கிறதுக்கு. கொடுமை இதெல்லாம், அவங்க பசிக்கு நாமெல்லாம் இங்க செத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு எல்லாருமே ப்ளேம் பண்ணாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு விதவிதமா பல உணவுகளை அவங்க சாப்பிடுவாங்க. நம்ம சாப்பிட்ற மாதிரி சாதாரண ஃபுட்டெல்லாம் கிடையாதுங்க. அவங்களுக்கு சிவிங்கம் அப்படின்றதே பாம்புன்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். ஒரு ஐம்பத்தி எட்டு வகையான உணவுகளை அவங்களோட மார்க்கெட்ல போனால் அவங்களால பார்க்க முடியும். அந்த அளவு வெட்டி கூறு போட்டு வித்துருப்பாங்க. நாய்களை கூண்டில் அடைச்சி வச்சிருப்பாங்க, நிறைய முதலைகளை அடைச்சி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் கம்மி, இன்னும் நிறைய இருக்கு. அந்த பட்டியலை போட்டுட்டே போகலாம். உஹான் மார்க்கெட்ல இதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம். அந்த அளவுக்கு சீனர்கள் சாப்பிட்டு நம்ம பார்த்திருப்போம். அந்த சீனர்களே பீட் பண்ற அளவுக்கு ரஷ்யன்ஸ் இப்ப சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு யுக்ரைன் ஆதரவாளர்கள் சொல்றாங்க. ரஷ்யன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அவசரகால உணவு அப்படின்றது இந்த ஜூக்கள்ல இருக்கிற விலங்குகள் தான் போல இருக்கு அப்படின்னுட்டு எந்த அளவுக்கு ஆதங்க கருத்தை தெரிவிக்க முடியுமோ அதையும் தெரிவிச்சிருக்காங்க. சரிப்பா, கிட்டத்தட்ட இந்த கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சு எட்டரை மாதங்களை கடந்துருச்சு. ஒன்பதாவது மாதத்துல அடியெடுத்து வைக்க போகுது. பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிச்ச கான்ஃபிளிக்ட் இவ்வளவு தூரம் வந்திருக்கு. இத்தனை நாட்கள்ல ஒரு ஜூக்குள்ள இருக்க விலங்கு மேல கூட ரஷ்யன்ஸ் கை வைக்கலையா என்ன அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கான பதிலை இப்ப கொடுக்குற மக்களே. இந்த கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சது எப்ப? பிப்ரவரி மாசம். அதுக்கு அடுத்த மாசம் it means March மாசத்தை எடுத்துக்கோங்களேன். மார்ச்ல யுக்ரைன் ஜூக்கள்ல இந்த வனவிலங்கு சரணாலயங்கள் இருக்குல்ல, ஜூ, இது மாதிரி இருக்க பல ஜூஸ்ல இருந்து பல விலங்குகளை இடமாற்றம் பண்ணியிருக்காங்களாம். இதை நிரூபிப்பதற்கான புகைப்படத்தை தான் இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது மார்ச் மாதம் எடுக்கப்பட்டதுங்க. இது யுக்ரைனை சேர்ந்த ஒரு ஜூல சிங்கத்தை அடைச்சி கிரேன் உதவி மூலமா அதை வண்டியில ஏத்துனதா இருக்கட்டும், மற்றபடி ஓநாய், நரிகள், மற்ற வன விலங்குகள்னு எல்லாத்தையும் கூண்டில் அடைச்சி பாதுகாப்பான இடங்களுக்கு ஃபுல்லா மாத்துனாங்க. மாத்துனது நல்லது ஆக்சுவலா. ஏன்னா அவங்க காலி பண்ண பிற்பாடு நிறைய சண்டை அந்த பகுதியெல்லாம் கட்டவிழ்த்து விடப்படுச்சு. மிசைல்ஸ் வந்து விழுந்துகிட்டே இருந்துச்சு. விலங்குகள் அங்கே இல்லாமல் இருந்தது நல்லதுதான். இந்த மார்ச் மாசம் இது போல பாதுகாப்பான இடங்களுக்கு விலங்குகளை மாற்றுறது மட்டும் கிடையாது, ஒரு குற்றச்சாட்டம் முன்வைக்கப்பட்டுச்சு ரஷ்யாவுக்கு எதிராக. ஆப்வியஸா என்ன சொல்லியிருந்தாங்க, ஜூ விலங்குகள் மேல ரஷ்ய வீரர்களுக்கு ஒரு தீராத வெறி இருந்துகிட்டே இருக்கு. அதுங்களை விட்டு வைக்கிறதுக்கு அவங்க விரும்புறதே கிடையாது. ஒண்ணு, ஏவுகணைகள்லாம் குண்டு வீசி அந்த உயிரினங்களை கொலை பண்ணிடுறாங்க. அப்படி இல்லைன்னா அதை சமைச்சு சாப்பிட்டுடுறாங்க. விலங்குகளை மீட்க யாராவது போறாங்க அப்படின்னா அவங்கள துப்பாக்கியால சுட்டு கொன்னுடுறாங்க. இது மாதிரி ஒரு சில வாலண்டியர்ஸ் இங்க இறந்திருக்காங்க அப்படின்னும் மிகப்பெரிய குற்றச்சாட்டு மார்ச்சிலே முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா அப்ப இதோட வீரியம் பெருசா நமக்கு யாருக்கும் தெரியல. இப்ப இந்த விலங்குகள் உயிரிழந்ததா அந்த எலும்புகளை வச்சு இவ்வளவு தூரம் நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க உக்ரைன் வாலண்டியர்ஸ்லாம். இந்த விஷயம் வரும்போது தான் பெருசா நம்மளுக்கு தெரியுது. மக்களே, நிரூபிக்கப்படும் வரை எல்லாமே குற்றச்சாட்டு தான், ஆதாரம்ன்றது பெருசா இல்லாம தான் இருக்கும். பார்க்கலாம், ஆதாரம் கிடைச்சிருச்சுன்னா அது எப்பேற்பட்ட ஆதாரமா இருக்கும்ன்றதை அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு தொகுத்து வழங்குற மக்களே. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களை சிந்திக்க வைக்கிற மாதிரி பெருசா எதுவுமே இல்லை. ஆனா ஒரே ஒரு மன வினா எனக்கு இருக்கு. அந்த வினாவுக்கு உங்களோட பதிலை தெரிஞ்சிக்க முற்படுற அவ்வளவுதான். ஆக்சுவலா இவ்வளவு தூரம் சொல்லப்பட்டுச்சு பாத்தீங்களா, ரஷ்யன்ஸ் இதெல்லாம் பண்றாங்க அதெல்லாம் பண்றாங்க அது இதுன்னு சொல்லிட்டு இந்த வனவிலங்குகள் சார்ந்து இந்த குற்றச்சாட்டுல உண்மை இருக்கும்னு நம்புறீங்களா? உண்மையிலே ரஷ்யன்ஸ் இது போல வேலையை பார்த்திருப்பாங்களா? அப்படி இல்லைன்னா வழக்கமா ரஷ்யாவுக்கு எதிராக பல பொய் பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுறதா ரஷ்ய தரப்பினர் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அந்த வகையில இதுவும் ஒரு பொய் பிரச்சாரமா இருக்குமா? இதோட இறுதி பதில் அப்படின்றது it's up to you, உங்ககிட்டே விட்டுறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.